கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் இஐடி பாரி சர்க்கரை ஆலையில் லாரி மோதி பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் உதயகுமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் உதயகுமார், நடந்தது என்ன, முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பத்மநாபன். நெல்லிக்குப்பம் பகுதி இஐடி பாரி சர்க்கரை ஆலை வந்து இந்த நெல்லிக்குப்பம் பகுதியில அமைந்திருக்கு. இந்த ஆலையில ஒரு பெண் வந்து துப்புரவு பணியாளர் லாரி மோதி உயிர்ந்த சம்பவம் இந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் பகுதியில இஐடி பாரி சர்க்கரை ஆலை இயங்கி வருகிறது. இதுல பாத்தீங்கன்னா வைடிப்பாக்கம் பகுதியை சார்ந்த ராஜேந்திரன் அவரோட மனைவி பாப்பாத்தி என்பவர், அவருக்கு வயது பாத்தீங்கன்னா 42. இவர் வந்து கடந்த 20 ஆண்டுகளுக்கும் மேலாக ஆலையில வந்து துப்புரவு பணியாளராக ஒப்பந்த அடிப்படையில பணி செய்து வருகிறார். இந்த நிலையில அவர் வந்து இஐடி பாரி அருகே இருக்கக்கூடிய இஐடி பாரி இரண்டு புறம் இருக்கக்கூடிய ஆலையில கரும்பு இறக்கும் இடத்துல வந்து அவர் வந்து துப்புரவு பணி செய்து கொண்டிருந்த பொழுது அந்த பகுதியில லாரி ஒன்று பின்புறமாக வந்த பொழுது அவர் மீது எதிர்பாராத விதமாக அந்த லாரி ஏற்றுகிறது. இதுல பாத்தீங்கன்னா அந்த பாப்பாத்தி என்பவர் மிகுந்த காயமடைகிறார். அந்த இடத்துல பலத்த காயமடைந்து ரத்தம் அதிக அளவுல இழந்த நிலையில உடனடியாக அவரை வந்து அங்கிருக்கிறவர்கள் முதலுதவி சிகிச்சை அளிப்பதற்காக கடலூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்கின்றனர். ஆனால் அவர் மருத்துவமனை செல்லும் பகுதியிலேயே அவர் செல்லும் பொழுதே அவர் உயிரிழக்கிறார். இதனை அடுத்து அவரது உடல் கடலூர் அரசு தலைமை மருத்துவமனைக்கு உடற்கூறாய்வுக்காக எடுத்து செல்லப்பட்டது. இதனை அடுத்து அந்த பெண்ணோட பாப்பாத்தியோட உறவினர்கள் வந்து ஆலையை கண்டித்து அந்த பகுதியில சாலை மறியலில் ஈடுபட்டாங்க. அவங்களோட முக்கியமான கோரிக்கை என்னென்றால் அந்த உயிரிழந்த பெண்ணோட உறவினர், அதாவது அவர் மகனுக்கு ஆலை வேலை, அதே போல நிதி உதவி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். கிட்டத்தட்ட 4 மணி நேரத்துக்கு மேலாக இந்த சாலை மறியலானது நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தகவலறிந்து வந்த நெல்லிக்குப்பம் காவல் ஆய்வாளர் ஸ்ரீனிவாசன், அதே போல கடலூர் புதுநகர் காவல் நிலைய ஆய்வாளர் குருமூர்த்தி ஆகியோர் இந்த பகுதியில அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். தொடர்ந்து ஆலை நிர்வாகத்திடமும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அந்த பேச்சுவார்த்தையில அந்த பொதுமக்கள் கேட்ட கோரிக்கைகள் வந்து ஆலை நிர்வாகம் நிறைவேற்றி தருவதாக தெரிவித்தனர். அதன்படி பாத்தீங்கன்னா அந்த உயிரிழந்த பெண்ணோட குடும்பத்திற்கு 15 லட்சம் நிதி உதவியும், அதே போல 1 லட்சம் ரூபாய் ஈமச்சடங்கு நிதியும், அதே போல அவரோட மகனுக்கு ஆலை பணியும் அவர்கள் வழங்கியதாக தற்போது உறுதியளித்த நிலையில தற்பொழுது இந்த போராட்டம் கைவிடப்பட்டுள்ளது. கடந்த 4 மணி நேரத்துக்கு மேலாக இந்த நெல்லிக்குப்பம் பகுதியில பிரதான சாலையாக இருக்கக்கூடிய நெல்லிக்குப்பம் உள்ளிட்ட கிராமப்புறங்களுக்கு செல்லக்கூடிய இந்த பகுதியில போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதன் காரணமா இந்த ஆலையில தற்போது ஒரு பெண் உயிர்ந்த சம்பவம் இந்த பகுதியில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. பத்மநாபன்.
கள நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விவேக்குமார்.